எல்லாருக்கும் வணக்கம். நான் வந்து கார்த்திகேயன், அரியலூர் டிஸ்ட்ரிக்ட் விளாகங்கிற ஊர்லேருந்து வரேன். நான் வந்து ஒரு அக்ரிகல்ச்சர் கிராஜுவேட். எனக்கு என்ன ஆசைன்னா எம்பிஏ படிக்கணும்னு ஆசை. ஆனால் வந்து கவர்மெண்ட் எக்ஸாம் படிங்க அப்படின்ட்டு வீட்டிலேருந்து சேர்த்து விட்டாங்க. நானும் ஜாயின் பண்ணேன், படிக்க ஆரம்பித்தேன். இந்த இடத்துக்கு வர பார்த்துருப்பீங்க, வீடியோ பார்த்துருப்பீங்க. இருபத்தொரு ப்ரிலிம்ஸ் அட்டன் பண்ணியிருக்கேன், பதிமூணு மெயின்ஸ் அட்டன் பண்ணியிருக்கேன், ரெண்டு இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்கேன். மொத்தம் ரெண்டரை வருஷம் ஆகிடுச்சி இங்கே வர. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அப்புறம் ஸ்கூல் லைஃப்லேருந்து நல்லா தான் படிச்சுக்கிட்டு இருந்தேன். ஸ்கூலில் வந்து டென்த்தில் four eighty nine marks, school third, eleventh twelfth அதுவும் நல்லா தான் படித்தேன், அதுவும் நல்ல மார்க் தான். காலேஜ் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது எனக்கு. அதாவது படித்தது எங்கன்னா Jagannath university, Haryana, three thousand கிலோமீட்டர்ஸ்க்கு அங்கிட்டு சேர்த்து விட்டாங்க. நானும் சரி வேறு வழி இல்லைன்ட்டு போய் படித்தேன். அதுக்கப்புறம் மறுபடியும் இங்கே வந்துட்டேன். இங்கே வந்து ஏஎஃப்ஓக்காக ஜாயின் பண்ணேன். ஃபஸ்ட் இயர் ஃபுல்லாக வந்து ஒரு இன்ட்ரோவர்ட் மாதிரி தான், யார்ட்டையும் அதிகமாக பேச மாட்டேன், எதுவும் பண்ண மாட்டேன். நான் பாட்டுக்கு ஏதோ கடமைக்கு படிச்சுட்டு இருந்தேன். செகண்ட் இயர்லேருந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் எடுத்து படிக்க ஆரம்பித்தேன். அப்படியே வந்து ஃபுல் ஃப்ளோவில் சூப்பர் பேட்சுக்கு ஜாயின் பண்ணேன். எப்போவுமே வந்து டெஸ்ட்டு கண்டினியூஸாக போட்டுட்ருப்பேன். அதுக்கப்புறம் இப்போ வந்து எக்ஸாம் கிளியர் பண்ண கூட வந்து ஃப்ரெண்டு தான் ஃபோன் பண்ணி சொன்னார், இந்த மாதிரி நீ கிளியர் பண்ணியிருக்க அப்படின்ட்டு. ஒரு ரெண்டு நாள் ஹாப்பியாக இருந்தது. மறுபடியும் வீட்டில் அப்படியே வீட்டில் இருந்ததுனால ஃபீல்டு ஒர்க் கிளம்பிட்டேன். அதாவது வெங்காயத்துக்கு உரம் வைக்கிறது, மருந்தடிக்கிறது, அந்த மாதிரின்ட்டு எல்லாமே. இவ்வளோ வெயிலில் தான் வெளியில் நின்று வேலை செய்வோம். அதனால் வந்து எவ்வளோ வந்து ஃபார்மர்ஸ் எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு தெரியும். அதெல்லாம் கஷ்டப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி கவர்மெண்ட் ஜாப் தான் வந்து ஏதாவது ஒரு ஜாப்பு, அதாவது வந்து ஏசியில் அந்த மாதிரி போய் செய்யணும் பையன் அப்படிங்கிறதுக்காக படிக்க வச்சு இப்போ வந்து sbi பிஓ கிளியர் பண்ணியிருக்கேன். எப்போவுமே வந்து எக்ஸாம் வந்து கண்டினியூஸாக ஃபெயில் ஆகிட்டே இருப்பேன். நான் ஃபஸ்ட் இயர் ஃபுல்லாக வந்து ஒரு இன்கன்சிஸ்டண்ட்டாக இருந்தேன். எப்போவுமே எங்கள் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணிட்டு இந்த மாதிரி ரிசல்ட் வந்ததுமா அப்படின்பேன். அப்படின்ட்டு ஒரு மாதிரி அப்படியே இழுப்பேன். இழுத்த உடனே எங்கள் அம்மா நினைப்பாங்க, சரி என்னடா ஃபெயிலா அப்படின்பாங்க. எங்கள் அப்பாட்ட சொல்லுவேன். எங்கள் அப்பா வந்து சரி விட்றா பார்த்துக்கலாம் அப்படின்பாங்க. அது மாதிரி தான் அப்படியே வந்து எங்கள் அப்பா கொஞ்சம் மோட்டிவேஷனாக சொல்லுவார், சரி விடு அடுத்த எக்ஸாம் பார்த்துக்கலாம் அப்படி இப்படின்ட்டு. அதுக்கப்புறம் வந்து எனக்கு எல்லாமே வந்து படிக்கிறது எல்லாமே வந்து ஃபினான்ஷியலாக ஹெல்ப் பண்ணது வந்து என் தம்பி தான். அவன் தான் வேலைக்கு போய் எனக்கு வந்து மாதம் மாதம் காசு போட்டு விட்டான். அவன் தான் ஹெல்ப் பண்ணான். ஊரில் கேட்பாங்க, ஏன்னா தம்பி வேலைக்கு போகிறான், நீ வந்து இன்னும் படிச்சுக்கிட்டே இருக்க, எப்போ தான்டா பாஸ் ஆவ அப்படின்ட்டு. நான் வந்து கேட்டால் இன்னும் ரெண்டு வருஷம் ஆகும், மூணு நாலு அஞ்சு வருஷம் கூட ஆகும், படிச்சுக்கிட்டு தான் இருப்பேன் அப்படின்ட்டுருவேன். சரி அப்படியே வந்து போயிட்டு இருந்தது. கிராஜுவேஷன் டே அன்னைக்கு ஒரு கொரோனா டைமில் வச்சுருந்தாங்க. அதாவது எங்கள் அம்மாவால் அட்டன் பண்ண முடியல. ஆனால் வந்து இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்து அவங்கள வந்து வந்திருக்காங்க. அவங்கள ஸ்டேஜுக்கு கூப்பிட்டுக்கிறேன்.
திரு கார்த்திகேயன் அவர்களின் அண்ணன் பெற்றோர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
பேரண்ட்ஸ் எல்லாத்தையும் ஸ்டேஜுக்கு கூப்பிட்றேன். தம்பியையும் கூப்பிட்றேன் மேலே. நான் தம்பி ரெண்டு வருஷமாக வந்து இவன் தான் வேலைக்கு போய் வந்து காசு தர்றது எல்லாமே பார்த்துக்கிட்டான். அடுத்து பேரண்ட்ஸு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. எப்படின்னா வந்து செகண்ட் இயர் வந்து ஒரு வேறு ஹாஸ்டல் சேஞ்ச் பண்ணி நிறையா ஃப்ரெண்ட்ஸ் கிடைச்சாங்க. Study hall friends, hostel friends எல்லாருமே ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. அவங்களால தான் வந்து ரொம்ப வந்து இம்ப்ரூவ் ஆனேன். நல்லா டெஸ்ட் போட்டேன். எல்லா எக்ஸாம்லேயும் வந்து பார்த்துருப்பீங்க நிறையா ஃபெயிலியர்ஸு. அதுக்கப்புறம் கடைசியில் இங்கே வந்திருக்கேன். அதுக்கப்புறம் வந்து thanks சொல்லணும்னா வந்து பின்னாடி நிற்கிற மூணு பேருக்கும் சொல்லி ஆகணும் கண்டிப்பாக. அதுக்கப்புறம் வந்து எங்கள் மாமா, முக்கியமாக பெரிய மாமா ஆனந்தன், அவர் வந்து இங்கே வரல, அவருக்கு நன்றி. அப்புறம் வந்து ஹரியானாவில் படித்தேன். எப்படியும் யூடியூப்பில் அப்லோட் பண்ணுவாங்க. சில பேருக்கு thanks பண்ணணும்னு விரும்புகிறேன். Thanks to my college professors and friends from Jagannath University Haryana and also Thoothukudi நண்பர்கள் எல்லாருக்கும் நன்றி. சுரேஷ் அகாடமி வந்து ஒரு பத்தாயிரரூபா ஃபீஸ் கட்டிட்டு ரெண்டு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை வருஷம் படிச்சிட்டேன். ஃபஸ்ட்டு ஊரில் கூட சொன்னாங்க, திருச்சி பக்கமே சேரலாம் வேறு ஏதாவது அப்படின்னு சொன்னாங்க. சரி, நான் இதே கம்ஃபர்டபுளாக தான் இருக்கும், இங்கேயே வந்து ஜாயின் பண்ணிட்டேன், நல்லா தான் இருக்குது அப்படின்ட்டு இங்கேயே கண்டினியூ பண்ணி இங்கேயே படித்து இப்போ அச்சீவ் பண்ணிட்டேன். ஃபைனலாக வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. Thanks to everyone.
Thiru Karthikeyan அவர்களின் பெற்றோரை ஓரிரு வார்த்தைகள் பேசுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
எங்களுடைய பையன் வெற்றி பெறுவதற்கு உறுதுணையாக இருந்த சுரேஷ் அகாடமிக்கு அனைத்து உள்ளங்களுக்கும் எனது முதல் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதுபோல் இங்கு இந்த sbi தேர்வில் வெற்றி பெற்ற நாற்பத்தி ஒரு மாண மாணவ செல்வங்கள், மாணவர்கள், மாணவிகள் மற்றும் குடும்பத்தார்கள் அனைவரும் வந்து உள்ளார்கள். அவர்கள் எத்தனை வருஷம் இங்கு தேர்வு எழுதி எத்தனை முறை கஷ்டப்பட்டு இந்த முறை வெற்றி பெற்று உள்ளார்கள். அவர்கள் அனைவருக்கும் இந்த அகாடமிக் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் எனது பையனும் நான் தான் இங்கே வந்து சேர்த்து விட்டேன். சுமார் இரண்டரை வருடம் ஆகிவிட்டது. அதிகமாக தேர்வு எழுதியுள்ளார். எழுதும் பொழுதெல்லாம் தேர்வு ரிசல்ட் வந்தபோது எங்களது வீட்டுக்கு ஃபோன் பண்ணும்போது எனது ஒய்ஃபுவிடம் ஃபோன் பண்ணி சொல்லும்போது எங்கள் எனது ஒய்ஃபு கண்ணீர் விட்டு கொண்டு உள் இருப்பார். ஆனால் நான் எப்பொழுதும் எனது பையன் பையன் கூட சொல்லுவது என்னவென்றால், நீ எப்பொழுதும் விடாமுயற்சியாக இரு, நமக்கு அமைவது நல்ல அமைப்பாக அமையும், நெற்றி நிச்சயமாக நீ பாஸ் பண்ணுவாய் என்று ஆறுதல் கொடுத்து கொண்டே இருந்தேன். அந்த ஆறுதல் இன்று முக்கியமான வேலையாக அமைந்து உள்ளது என்பதை சொல்லி மகிழ்ச்சி அடைகிறேன். இத்துடன் விடைபெறுகிறேன்.
ஸோ இன்னொன்று வந்து சொல்ல விரும்புறது என்னென்னா, கண்டினியூஸாக வந்து படிச்சுக்கிட்டே இருங்க. அதாவது வந்து ஒரு எக்ஸாம் ஃபெயில் ஆகிறோம் அப்படின்ட்டு விட்றாதீங்க. ஃபஸ்ட் இயர் வந்து ப்ரிலிம்ஸ் கிளியர் ஆகுதா அப்படின்னா வந்து அந்த வருஷமே நம்மளால் மெயின்ஸும் கிளியர் பண்ண முடியாதுன்னு சில மைண்ட் செட்டோட சில பேர் இருக்காங்க. அதனால் வந்து எல்லாத்தையும் ஒரே அட்டம்ப்ட்லேயே வந்து முடிக்கலாம். அந்த மாதிரி நீங்கள் கான்ஃபிடென்ட்டாக இருந்தால் போதும். எக்ஸாம்பிளுக்கு வந்து நீங்கள் எப்போவுமே செல்ஃப் மோட்டிவேஷனாக இருந்தால் ஓகே தான். அது வந்து எந்த விதமாக இருந்தாலும் சரி. இப்போ எக்ஸாம்பிள் மூவிஸ் எடுத்துக்கலாம். மூவிஸ் வந்து நான் நிறையா மூவிஸ் பார்ப்பேன், ஹாலிவுட் மூவிஸு. இன்ஃபேக்ட் வந்து எனக்கு sbi இன்டர்வியூலேயே வந்து மூவிஸ் பற்றி தான் கேட்டாங்க. யாரெல்லாம் வந்து எந்த மூவிஸ்லாம் ஆஸ்கார் வாங்கினது, ஓப்பன் ஹைமரில் வந்து ஃபஸ்ட் ஹீரோ யார், செகண்ட் ஹீரோ யார், எல்லாமே கேட்டாங்க. அதை பார்க்குறதுல வந்து அதெல்லாம் எனக்கு ஹெல்ப் பண்ணுது. ஒரு விதமாக வந்து நீங்கள் வந்து அந்த சைட்லேருந்து எடுத்துக்கிட்டாலும் செல்ஃப் மோட்டிவேஷன் வந்து ரொம்ப முக்கியம். அதான் வந்து நான் ஃபஸ்ட் இயர் ஃபுல்லாக வந்து நான் ஃபுல்லாக வீக்காக தான் இருந்தேன். ஃபுல்லாக வந்து ஒரு இன்ட்ரோவர்ட்டு எப்படி வந்து இருக்க முடியுமோ அந்த மாதிரி தான் இருந்தேன். செகண்ட் இயர் வந்து ஃபுல்லாக வந்து ஃபுல் எஃபர்ட் போட்டேன். ஃபுல்லாக சேஞ்ச் ஆகிட்டேன். அப்படியே வந்து படிச்சு தான் ஆகணும், ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்து தான் ஆகணும், தம்பி வேலை செய்கிறான், நம்ம வந்து வீட்டுக்கு மூத்த பையனாக இருக்கோம், நம்ம ஏதாவது பண்ணி தான் ஆகணும் அப்படின்ட்டு ஃபுல் எஃபர்ட் போட்டேன். அதுக்கான இதுதான் இந்த ஸ்டேஜ் இங்கே கிடச்சிருக்கு. இதே இந்த ஹாலில் தான் வந்து நான் ஃபஸ்ட்டு கிளாஸ் எனக்கு இங்கே நடந்தது. இங்கே வந்து நான் மூணு ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணியிருக்கேன். ஒவ்வொரு தடவையும் வந்து ஒவ்வொருத்தவங்க இன்ஸ்பைரிங்காக பேசுவாங்க. அவங்க பேச்செல்லாம் கேட்கும்போது ச்சே என்னம்மா கஷ்டப்பட்டிருக்காங்க அப்படின்னு தோணும். அதை வந்து எல்லாமே வந்து ஒரு ஒரு வாரம் தான் அவங்க பேசுகிறது வந்து இருக்கும் நம்ம மனசுக்குள்ளே. அதுக்கப்புறம் வந்து யாராவது அப்படியே மறந்துடுவோம். அதுக்கப்புறம் வந்து மறுபடியும் நமக்கு இன்னொரு மோட்டிவேஷன் தேவைப்படும். அது மாதிரி இல்லாமல் செல்ஃப் மோட்டிவேஷனாக இருந்து அச்சீவ் பண்ணுங்கள். Congratulations to everyone.
Suresh I A S Academy, வெற்றியின் முகவரி.